ஓவிய முறையை சொல்வேன். ஒப்பனவே ஆடுவோமே.
அறியாதோர் முறையை சொல்வேன். ஒப்பனவே ஆடுவோமே.
ஐயோ மாமா,
என்னய்யா ஆச்சு? ஏன் அழுவுற? அழாம ஆடியா? சரி, விட்டுடலாமா? உனக்கு வேணாம், எனக்கு வேணாயா?
தோற்பும் கெளிப்பும் ஆகிறதும் அழிகிறதும் நன்மையும் தீமையும் திருவுளச் செயலே அல்லாமல் வேறொன்றும் இல்லை மாமா.
ஆ. ஆமாம். தீமையும் ஆமாம். வேற ஒண்ணுமே கிடையாதுயா.
அனைத்தையும் தோற்று போன எங்கள் ஐவர்களை குறித்து ஒரு ஆட்டம் ஆடச் சொல்லுகின்றீரே.
ஆமாம்.
நல்ல நீதி, அப்படியே ஆடலாம்.
ஆடலாம், ஆடலாயா.
உங்களுக்கே செல்வோம் பெருகட்டும் மாமா. உங்களுக்கே செல்வம் பெருகட்டும் மாமா.
என்ன பண்ணாரியா?
ஒடுங்கினாலும் தர்மம் இருக்கட்டும் மாமா. ஒடுங்கினாலும் தர்மம் இருக்கட்டும் மாமா. எங்களுக்கு நீ இடர்கள் வந்தாலும்,
லாய்வா லாய்வா. டேய், வைக்கவே வைக்காத அவனாண்ட.
எங்களுக்கு நீ இல்ல இடர்கள் வந்தாலும், அங்க குந்தி நாமும் அடிமையாய் போனோமே.
அவனுக்கு வைக்கவே கூடாது.
உங்களுக்கு செல்வம் பெருகட்டும். ஒடுங்கினாலும் தர்மம் ஹரிஹரி கோவிந்தா.
அம்மா, ஏய், ஓடியா, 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 ஓடியா. ஏய், ஏய், அம்மா, ஏய், டேய், ஏய், ஏய், ஓடியா, ஏய், ஏய்,
ஏய்,
டேய் போட்டானா பார், போட்டானா பார், ஓடு.
ஆ அடடே அடப்பாயிங்க, இந்த ஆட்டம் நீ மாட்டின.
நடா. ஐயோ நடா சொல்ற பாவி.
ஆமா, ஒரு புள்ளி கூட போடலங்க, ஒரே ஒரு புள்ளி கூட போடல. அவ்வளோ ராசி அண்ணன் தம்பிகளுக்கு.
டேய்
ஓ
நல்லவனா இருந்தா அவனுக்கு வீயும், தேவடியா பசங்க எங்கடா வீய போகுது?
ஆமா, எப்படியா பசங்க எங்க போய் போகுது?
யாரு தேவடியா பையன்?
அட அங்க நீ சொல்றத நானும் சொல்றேன்.
அப்படி இருக்க வேண்டும்.
ஆ ஓ இந்த ஆட்டு ஒரு புள்ளி போட்ட விட போகுது நீ.
டேய் இந்த ஆட்டம் குடு குடு குடு.
ஆகட்டும் மாமா.
போலாமா?
ஆ
தர்மா ஆடட்டுமா? ஐந்து பாரு கழிக்குறாய், நம்ம கடுமை தொழில் புரிய வைக்கிறாய். ஐந்து பாரு கழிக்குறாய், நம்ம கடுமை தொழில் புரிய வைக்கிறாய். யாரு நினைச்சு ஆட போற?
யாரு?
இந்த ஐந்து பேரும் இப்ப கழிக்குறார், நம்ம கடுமை தொழில் புரிய வைக்கிறார். ஐந்து பேரும் இப்ப கழிக்குறார், நம்ம கடுமை தொழில் புரிய வைக்கிறார். ஐந்து பேரும் இப்ப, ஐந்து பேரும் இப்ப.
வா, 12 8 கால் தொகை போட்டுக்கிறீங்க, பெரிய தொகை.
வெற்றி
உங்களுக்கே வெற்றி.
மருமகனே.
மாமா
நான் அவர் சுறுசுறுப்பா வரியா எங்கண்ணா?
என்ன மாமா என்ன ஆசி?
வயசானவன் உயிரா போதியா?
ஏன்
வெற்றி நமக்கே. ஆமா,
மாமா கெடுத்து விட்டாயா?
அந்த 5 பேரும் உனக்கு அடிமை.
நாம் காலால் வேலைகளை அடிமைகள் அவர்கள், அடிமைகள் அவர்கள், அடிமையாகட்டும்.
கையால் செய்ய வேண்டும். ஆமா.
மாமா, இது மட்டும் இவர்களை கெரித்தது பெரிதல்ல, இன்னும் ஒரு வேலை இருக்கிறது மாமா.
வேற என்ன?
மாமனே சொல்ல கேளாய். மாமனே சொல்ல கேளாய், மனதினால் ஒரு விண்ணப்பமே.
மாமனே சொல்லை கேள மனதிலால் ஒரு விண்ணப்பமே.
தாமதம் செய்யாமல் நீரும் தவிக்கின்ற படியால் நீரும் நானும் சோமரோ சக்கத்தானீரே தொழு தொழுவனே ஆடின நீரே.
ஏமாறாமல் நீர இன்னும் ஓர் ஆட்டமாடுவீரே.
கல்புரம்.
மாமா, என் மனதினால் ஓர் விண்ணப்பம்.
மருமகனே, என்ன வை வை.
ஏமாறாது நீரம் என் சொல்லை கேட்டு அந்த ஐவர்க்கும் தேவியான பாஞ்சாலி அவளை குறித்து ஒரு ஆட்டம் ஆட வேண்டும், அவளை கெலிக்க வேண்டும்.
ஆ கேட்டு
அப்படி கெலித்தால் தான் என் மனதிலே ஏற்பட்ட காயத்திற்கு அவளே மருந்து.
யார வச்சான்னா பாஞ்சாலியா?
பாஞ்சாலியே
நான் பாத்துக்கிறியா?
ஆகட்டும்.
போ.
அண்ணன் கிட்ட பேசிட்டு போறா.
வேணாயா, மனசு மாத்திருப்பாரு.
ஆகட்டும், நடத்து.
ஐயோ காவலர்
ஓ
ஒத்து போனா
ஒத்து பாரு, ஒத்து பாரு.
எவ்வளோ பண்றீங்க? எதனா பண்ண போதே. ஐயோ ஆ
ஆ மா தாயே, கோயில் உள்ள தானே இருக்கிற?
என்னடா டேய், இங்க சூனி வைக்க போடுற பாவி அதுக்கு.
நான் எது வைக்க மாட்டேன். எத்தனை கிளம்பி வர போதோ.
டேய், என்னால முடியாது. என்னடா இருக்குது?
பள்ளி போட்டு கொண்டாடி இது வரைக்கும் உனக்கு பிரச்சனையே கிடையாது.
முதல்ல அவன்கிட்ட பேசிட்டாரு. இரு, கொண்டாரெட்டி அப்புறம் செய்யலாம்.
அப்போ போ. ஆ ஆ ஆ
ஐயோ, முகம் வாடி இருக்கிறதே. ஒரு அரசன் இப்படியா வைத்துக் கொண்டிருப்பது?
ஆ.
தர்மா,
ஐயோ மாமா,
ஐயோ அயாதியா, ஐயோ எனக்காக பத்தியா? ஐயோ
நீ தயவு செய்து நீ ஆயிட, எனக்கு கூத்து வேலையா பத்தி எரியுது. ஏய் மாமா, தயவு செய்து நீ ஆயிட, எனக்கு எங்கெங்க பத்தி எரியுது. வா.
ஏய், நானாடா ஆய்வேன்?
அதானே
உங்க மொத்த பேர் ஆய்வு வைப்பேன்டா. டேய், மொத்த பேர் தாலி அறுத்த பையன் நானு. தெரியல, தெரிய வைக்கணுமா?
கொஞ்சம் பக்கத்தூர் பார்த்து பேச, எல்லாரும் வந்துக்கிறாங்க.
டேய், ஐயோ அடா
பார்த்து
பார்த்தேன்.
தடுக்குது
ஆரம்பமே வா.
ஐயோ
மருமகனே. யோ, 5 பேருக்கு ராசி இருக்குன்னு பார்த்தா ஒன்று கூட இல்லையா? சரி, அவர்களை விடு, இவர்களுக்கெல்லாம் இல்லாமல் போகலாம்.
ஆ
நெருப்பில் பிறந்த நீர்மகள் ஏகசேனா திரௌபதா தேவி,
ஆ அடாடாடாடா,
அந்த அம்மாவை வச்சு ஒரு ஆட்டம் ஆடியா.
ஹரிஹரி வாசுதேவா.
என்னடா வாசுதேவான்றான்?
பகவானை கூப்பிடுறாரு.
டேய், அவனெல்லாம் கூப்பிடாரா பாவி.
ஆ
தர்மா, ஒரே ஒரு ஆட்டம். உங்க மனைவி கண்டிப்பா ராசி இருக்கும்.
ஆமா,
நெருப்புல பண்றானா அவர் ராசி இல்லாம இருக்குமா?
நிச்சயமா இருக்கும், இருக்கும்.
இருக்கும். மருமகனே, கடைசி ஆட்டம் இதோட நிறுத்திக்கலாயா?
பெண்ணே,
அட
மைக் தானா?
ஆடியனது கண்ணே அரியஹி வாசுதேவா.
ஆமாமா, அது நல்லா போட்டோம்.
பெண்ணே ஆடியனது கண்ணே பெண்ணே உடை வைத்தாட பிரம்மனும் எழுதினான். பெண்ணே உடை வைத்தாட பிரம்மனும் எழுதினான். அங்கம் புந்தி நாமும் அடிமையாய் போனோமே. அங்கம்.